கன்னியாகுமரி மாவட்டம் கிள்ளியூர் தொகுதியைச் சேர்ந்த காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் ராஜேஷ்குமார் கடந்த இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு புறம்போக்கு நிலத்தை மீட்டெடுக்க சென்ற அரசு அதிகாரிகளை தடுக்கும் நோக்கில் அவர்களை தள்ளுமுள்ளு செய்து தடுக்க தாக்குதல் நடத்தியதாக புகார் எழுந்தது இந்த சம்பவத்துக்கான வழக்கு நீண்ட காலமாக நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது சாட்சிகள் வாக்கு ஆதாரங்கள் ஆகியவற்றின் அடிப்படையில் வழக்கை விசாரித்த நாகர்கோவில் முதன்மை உதவி அமர்வு நீதிமன்றம் இன்று தீர்ப்பளித்தது அதில் அரசு பணியில் உள்ள அதிகாரிகள் தங்கள் கடமையை செய்ய முயன்றபோது அதனை சட்டவிரோதமாக தடுக்க முயற்சி செய்ததாக ராஜேஷ்குமார் குற்றவாளி என நீதிமன்றம் அறிவித்துள்ளது இதன் பேரில் அவருக்கு மூன்று மாத சிறை தண்டனையும் ரூபாய் நூறு அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது இந்த தீர்ப்பு அரசு தொழிலாளர்கள் மற்றும் அதிகாரிகளை தங்களின் கடமைகளை செய்ய சுதந்திரமாக அனுமதிக்காத அரசியல்வாதிகளுக்கு தக்க பாடம் என்று பலரும் கருத்து தெரிவித்து வருவது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது